ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். என்ன ராஜேஸ்வரி, நீங்கள் பேசின பேச்சை பார்த்தா பெரிய லெவலில் பிளான் போட்டு எங்கள் ஹீரோயினை கதறடிப்பீங்கன்னு பார்த்தா இவ்வளோ சீப்பான பிளான் தான் போட தெரியுமா? ஆனால் எங்கள் ஹீரோயின் பழைய நிலைமைக்கு மாறினா நீங்கள்லாம் தாங்க மாட்டீங்க அப்படின்னு இன்றைக்கி ப்ரோமோ பார்க்குறப்ப நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் என்ன தான் ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணாலும் இன்னும் ஒரு சின்ன விஷயம்னா நம்ம ஹீரோயினை லெஃப்ட் ரைட் ரைட் வாங்குறத நிறுத்தலை அப்படின்றது இந்த விஷயத்தை பார்க்குறப்ப கிளியராக தெரிஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ அவரோட முக்கியமான டாக்குமெண்ட், அதாவது ஃபைலை காணோம். ஸோ அந்த நிலையில் வந்து இது பண்ணுறப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி செமையாக ட்விஸ்டான வேலைகளெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, வேறு என்னடா நீ இவ்வளோ முக்கியமானன்ற, இவ ஏதோ பேப்பருக்காரனுக்கு போகிற, என்னங்க பேசுகிறீங்க, பேப்பருக்கும் ஃபைலுக்கும் வித்தியாசம் கூடவா தெரியாது, சும்மா இது சொல்லிகிட்டு இருக்காத, போட்டேன்னு சொன்னால் இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஏங்க நான் பண்ணலைன்ற நீங்கள் ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயினும் திருப்பி பேசிகிட்டு இருக்காங்க. விஜய்க்கு அது ஒரு முக்கியமான ஃபைலு, அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபி வச்சு மாட்டி விடணும் அப்படின்றதான். ஸோ இவன் என்ன பண்ணுறான்னா, ரஞ்சிதா பேப்பர்காரனை ஸ்ட்ரைட்டாக கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த பண்டலை எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அதில் பிரிக்கிறப்ப அதில் ஃபைல் இருக்குது. செம விஜய் காண்டாயிடுறாரு. கொஞ்சம் கூட நிதானம் கிடையாது. அவங்க அக்கா விஷயத்துக்கு மட்டும் நிதானமாக, நீ ஜஸ்ட் தப்பாக சுச்சுவேஷனை வச்சு நினச்சிருக்க, பட் இல்லைன்னு எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் பண்ணோன்னே, என்ன நினச்சிட்டு இருக்க, எதுக்கு எப்போ பார்த்தாலும் எனக்கு இம்சையும் பிரச்சனையும் கொடுத்துட்டே இருக்க, நீ எப்போ தான் திருந்துவேன்னு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சுப்பிரபாதம்லாம் பயங்கரமாக பாடுறாரு. என்ன பண்ணுறதுன்னே ஹீரோயினுக்கு தெரியாமல் இருக்காங்க. பாத்தியாடி இதாண்டி என்னோடய ஆப்பு அப்படின்ற வகையில் நம்ம ராஜேஸ்வரி கெத்து இருக்காங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமா, நாங்கள் உங்களை பெரிய பெரிய லெவலில் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இவ்வளோ கேவலமாக சீப்பாக நடந்துக்கிறீங்களே அப்படின்றதான் தெரிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய ட்விஸ்ட்டே அமைஞ்சது என்னென்னா நம்ம வெண்பா பாப்பா பண்ணது தான். ஸோ வெண்பா பாப்பா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள் டாடா, அம்மா எதுவும் பண்ணல, நான் தான் அந்த ஃபைலு குப்பையோடு போட்டுட்டேன், அதாவது வந்து பேப்பர்காரங்களுக்கு போட்டுட்டேன், உள்ளே இருக்கிறத வச்சுட்டேன், எனக்கு தெரியாமல் நான் தான் வச்சுட்டேன் அப்படின்றாங்க. ஸோ இதை கேட்டு ரஞ்சிதாவுக்கும் ராஜிக்குமே ஷாக், என்ன இவ இப்படி சொல்கிறாங்க, அதோட விஜய்க்கு வெண்பா பாப்பா பண்ணாலா, நம்ம போய் அவளை திட்டிவிட்டோமே அப்படின்ற நிலையில் யோசிக்கிறாங்க. ஆனால் விஜய், நீங்கள் முதல்ல வெண்பா பாப்பாக்கிட்டேருந்து கற்றுக்கோங்க. வெண்பா பாப்பா தான் உங்கள் பாய்ஸ் மாதிரி மெச்சூராக பிஹேவ் பண்ணுறாங்க, நீங்கள் என்னமோ குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வெண்பாப்பாவுக்கு இருக்க கொஞ்சம் அறிவாச்சும் கொஞ்சம் அறிவை யூஸ் பண்ணுங்கள் விஜய் அப்படின்றது தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.